அது போலதான் இங்க பேன்கிரியாஸ்ல தான் பிரச்சனை, பேன்கிரியாஸ்ல தான் பிரச்சனைன்னு சொல்லி அடிச்சு போட்டு துவைச்சு மாத்திரையும் இன்சுலினையும் கொடுத்து பேன்கிரியாஸை ஒழுங்கா சுர, இன்சுலின் நீங்க சுரக்கிறியா இல்லைன்னா நானே வந்து இன்சுலினை கொடுத்துறவா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு சாப்பாடு விடுறப்ப சொல்லுவோம்ல, சாப்பிட்றியா இல்லை நான் சாப்பிட்ருவா, இல்லை அந்த மூணு கண்ணை வர சொல்லிட மாட்டேன் மாதிரி பயமுறுத்தி இன்சுலினை படாத பாடு படுத்திடும்னு சொல்லி சொல்லலாம். ஆனா அந்த ஹார்மோன் பிரச்சனையில மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அங்க பிட்யூட்டரி கிளாண்டுன்ற அந்த தலைவர் அவர் சரியா அந்த ஹார்மோன்கள்லாம் கொடுத்தாதான் இந்த கிளாண்ட் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு சுரக்கக்கூடிய அந்த ஹார்மோனை கரெக்டா சுரக்கும்.
ம்.
இப்ப இந்த சுரப்பு குறைபாடு ஏற்படும் பொழுது உடல்ல பல இடங்கள்ல நமக்கு வந்து சில அறிகுறிகள் அடையாளங்களை வந்து சொல்லும்.
ம்.
அதுல ஒரு அடையாளமா தெரியக்கூடியதுதான் கால் பாதம். இப்ப நம்ம சிகிச்சை மையத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கால் பாதத்துல தான் அந்த சிகிச்சையை கொடுக்குறோம். ஏன்னா உடம்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுடைய நரம்புகளும் நம்ம கால் பாதத்துல வந்து முடிவடையுது, சரிங்களா?
ம்.
அப்ப அது வந்து என்ன சொல்ல வருது அப்படின்றதுக்கு இதுவே ஒரு உதாரணம். டயபெட்டிக் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் கால் பாதத்துல புண்ணு வருதுல, கால் பாதத்துல எங்க வருது பாருங்களேன், குறிப்பா கால் கட்டை விரல்ல தான் வருது.
ம்.
கால் கட்டை விரல்ல மையத்துல தான் வருது.